தாண்டா, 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 தாண்டா. அழகா வரடா. அட்டகாசமா வரடா. நிம்மியம்பட்டு கொட்டா புளி. 8 செகண்ட் 49, 8 செகண்ட் 40.
ஒரே நிமிஷம் கம்முனு இரு, யாரும் கத்தாத. கத்தாதம்மா, தயவு செஞ்சு யாரும்.
அப்படியே போற, அப்படியே போற, எதுல போற, அப்படியே போற, மேல.
மேல, மேல போடு. அந்த பக்கம் தான் கட்டு, கட்டு. கொஞ்ச நேரம் இருடா. கம்முனு, கம்முனு, அண்ணா, கொஞ்சம். ஒரே நிமிஷம். ஏய், எது தேய்க்காத? நான் சொன்னா சொல் பேச்சு கேளுங்க. அண்ணா, கம்முனு இரு, உதைக்கணும் இப்போ. எது கை வைக்காதடான்ற மாதிரி
கை கயிறு போட்டு திரும்பினானா?
ஏய், ரெண்டே பேர்.
அஜித், ரெண்டே பேர் புடிங்க, மத்தல பக்கம். எல்லாம் விட்டு வாங்க, ரெண்டே பேர் புடிச்சிடும். அஜய், அஜித், உள்ள போ.
அப்படியே உள்ள போய் நிக்கிறேன், டேய், அப்படியே உள்ள. ஒரு 2 நிமிஷம் நிக்கிறேன், உள்ள தள்ளுடா.
ஏய், ரூபேஷ் அண்ணா.
ஒரு 2 நிமிஷம்.
ஏய், உன் அண்ணனுக்கு எதனா அடியே போய் பாரு. வாய் கட்டி. ஏய், என்னடா இது?
அடே, பொறுமையா போடா, அடே, போட்டு. ஒண்ணு, நட, நட.